ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. எங்கள் ஊர் வந்து சாணாரப்பட்டி. நாங்கள் வந்து பன்னெண்டு வருஷமாக இந்த ஊருக்கு வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே நான் வந்து குருசாமியாக இருக்கிறேன். இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் நினச்ச காரியம் வெற்றியாக நான் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துக்கிறேன். இந்த ஆயா வந்து நான் சாகிற வரையும் வந்து இந்த ஆயாவை நான் மறக்க மாட்டேன்.
ஏனம்மா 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 இந்த விளையாட்டு, உன் முகம் என்ன காட்டு? மாயாதி மாயத்திரை.
சக்தி பராசக்தி. என் பேர் திவ்யா. நான் சாணார்பட்டியிலேருந்து வரேன். எங்கள் வீட்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. நான் லாஸ்ட் இயர் மாலை போட்டேன். அதனால் இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். அம்மன் இது துணையில் நான் நல்லா இருக்கேன். இந்த இயரும் நான் மாலை போட்டிருக்கேன். நான் இனியும் கண்டினியூ பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன்.
ஓம் சக்தி பராசக்தி. என் பேர் சாந்தா. எங்கள் ஊர் சாணாரப்பட்டி. இங்கே நான் தொடர்ந்து ஏழு வருஷமாக இந்த அம்மாவை தேடி போயிட்டுருக்குறோம். அதுக்கு காரணம் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை. ஒரு அஞ்சு வருஷமாக உடம்பு சரியில்லாத ரொம்ப கஷ்டத்தில் இருந்தார். இந்த அம்மாவை நம்பி போனதுனால நல்லா இருக்கிறாரு. ரொம்ப முழு நம்பிக்கையாக போயிட்டுருக்கிறேன். அவருக்காக தான் நான் இத்தனை வருஷமாக போயிட்டுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னை கோயிலுக்கே இதே என்னை கூட வரவங்கெல்லாம் இவ மாலையே போட மாட்டேங்கிற, சாமியவே நம்ப மாட்டேங்கிறேன்னு என் கூட இருக்கிறவங்களே என்னை கிண்டல் பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஆனால் என்னுடைய சூழ்நிலை எல்லாம் சொல்கிறாங்களே, போய் பார்க்கலாம், நம்ம வீட்டுக்காரருக்கு நல்லா இருக்குமான்னு போனேன். இது வரைக்கும் நல்லா இருக்கிறாரு, நல்லா தான் இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நாங்கள் சாணாரப்பட்டியில் இருக்கிறோம். நாங்கள் வந்து கோயிலுக்கு இதோட ரெண்டாவது வருஷம் போகிறேன். எங்கள் பிள்ளை அஞ்சு வருஷமாக போயிருக்கிறா. சின்னவ நல்லது நடந்திருக்குது எனக்கு இது வரைக்கும். என்னோட சாந்தா வந்து நீ போட்டே தான் ஆகணுன்னு ர வற்புறுத்தி போட்டதுனால எனக்கு நல்லா இருக்குது. இது வரைக்கும் எந்த வேண்டுதலையும் எனக்கு செலுத்தி இருக்குது. இதுக்கு முன்னே கிவ ரோட்டில் தான் இருந்தேன். நான் இப்போ வந்து மெத்தை கட்டியிருக்கிறேன். இந்த கோயிலுக்கு போய் தான் நான் கட்டியிருக்கிறேன். எங்கள் பொண்ணு போய்
ஓம் சக்தி பராசக்தி. வேப்பிலையா வேப்பிலை வேப்பிலையா வேப்பிலை வேப்பிலையா வேப்பிலை அம்மா சொத்து வேப்பிலை கொத்து அம்மா சொத்து அம்மா சொத்து செவாடையா செவாட செவாடையா செவாட மஞ்சளம்மா மஞ்சளே மஞ்சளம்மா மஞ்சளே செவாடையா செவாட செவாடையா செவாட குங்குமமா குங்குமம் குங்குமமா குங்குமம் வேப்பிலை கொத்து வேப்பிலை கொத்து வேப்பிலை கொத்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. நான் வந்து ஆர்மியில் இருந்தேன். இருபத்தெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தேன். எங் எனக்கும் எங்கள் ஒய்ஃபுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. எங்கள் ஒய்ஃபு விட்டுட்டு என்னை விட்டுட்டு போயிட்டா. ஆனால் ஓம் சக்திக்கு போய் எங்கள் ஒய்ஃபு தேடி என்னை வந்துட்டா. இப்போ நல்லா இருக்கிறேன், நல்லா ஜாப்பில் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓம் சக்தி பராசக்தி பார்த்துக்கணும். இது ரெண்டாவது வருஷம் நான் போகிறது.
பாடுறியா இல்லையா? என்ன பாடு?
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. அம்மாவின் மருந்து
வேப்பிலை கொழுந்து. ஆ சொல்லுங்க
எனக்கு அங்க சொல்லி
சொல்லுங்க சொல்லுங்க.
அம்மாவின் மருந்து, அம்மாவின் மருந்து. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி. எனக்கு ரொம்ப நாள் ஆயிப்போச்சு.
ஓம் சக்தி பராசக்தி. என்னோடய பேர் வந்து குமாரி. நான் இப்போ இருக்கிறது வந்து பெரும்பாலை கிராமத்தில் இருக்கேங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து திருப்பூரில் இருந்தேங்க. அங்கே வந்து எட்டு வருஷமாக கோயிலுக்கு போயிருக்கேங்க. எனக்கு வந்து வாழ்க்கை கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. அதனால நான் கோயிலுக்கு தொடர்ந்து போயிட்டுருந்தேன். அப்புறம் இந்த அம்மாவை நம்பினதுனால எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து பெரும்பாலையிலேயே செட்டில் ஆகிட்டேன். இப்போ இங்கே வந்து மாலை போடுறது இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம். அந்த அம்மாவை நம்பி போகிறவங்க கைவிட மாட்டாங்க. அந்த அம்மா நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதனால தான் இந்த வருஷம் மாலை போடலான்னு இங்கே வந்து போட்டிருக்குறேங்க. ரொம்ப நன்றி.
அலைமகள் நீயே, கன்யா என்பதும் அரியவள் நீயே, இத்தனை முகமா என் தாயாரடி. ஏனம்மா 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 இந்த விளையாட்டு, உன் முகம் என்ன காட்டு.
ஓம் சக்தி பராசக்தி. கோயிலுக்கு போய் வந்து எங்களுக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல. அந்த அம்மா மகிமையால் எல்லாம் நல்லா இருக்கிறோம்.
எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. எல்லா கஷ்டமும் தீர்த்து கொடுப்பான்னு நாங்களும் நம்பி போயிட்டுருக்குறோம். அவங்க அந்த சன்னதிக்கு ஆறு வருஷம் போயிருக்கிறோம். பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, பரவாயில்ல. ஓம் சக்தி பராசக்தி.
மாயாடி மாயத்தீரை போட்டா அடி புரியாது எனக்கு.
ஓம் சக்தி பராசக்தி. நான் அஞ்சு வருஷமாக போடுறேங்க. எங்கள் வீட்டில் எவ்வளவோ கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ எவ்வளவோ நான் மாலை போட்டதுலேருந்து எவ்வளவோ பரவாயில்ல. எல்லாமே எங்களுக்கு கஷ்டமெல்லாம் நீங்குதெல்லாம் ஆகுது. இதுலேருந்து நல்லாவே நல்லாவே இருக்குங்காட்டியும் தாங்க நாங்கள் மாலை போட்டுக்கிட்டே வரோம். ஓம் சக்தி பராசக்தி.
போட்டா அடி புரியாது எனக்கு. வாழ்க்கை இன்னும் புரியா கணக்கு, வரவு செலவு அறியேனே. என்னம்மா மாயம்மா உன் மகனிடம் வழக்கு என்னம்மா? சுந்தரி நீயே, பயங்கரி நீயே, கலைமகள் நீயே, காளியும் நீயே, அனலும் நீயே.
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.